அன்பு சன்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரும் சித்திரை ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதி அதாவது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேஷ மனையில சூரிய பகவான் உச்சமடைந்து பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த உச்ச சூரிய பயிற்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாவும் இந்த பதிவு நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோ போகலாம் வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க

பனிரெண்டு எட்டு இரண்டு இடங்களுமே மறைவு ஸ்தானம் பனிரெண்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கார் அதுவும் உச்சமடைந்து இருக்கார் இது அவ்வளவு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே முன்னேற்றகரமான ஆண்டா இருக்க போதுங்கிறதுக்கு முக்கியமான முதல் ஸ்டெப் முதல் படி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பிரமாதமான காலகட்டம் இந்த சித்திரை மாதம் முதல் வெற்றி முற்றிலும் வெற்றின் சொல்வாங்க இல்லையா அந்த மாதிரி குரோதி ஆண்டின் முதல் மாதமே உங்களுக்கு வெற்றி தான் திடீர் அதிர்ஷ்டம் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை குறிக்க கூடிய எட்டாம் இடத்துல உச்ச சூரியன் அமர்ந்து தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை பாக்குறார் இதுவரைக்கும் இருந்த பெரும்பாலான பிரச்சனைகள் அனைத்தும் இந்த உச்ச சூரியனால உங்களுக்கு தீரப்போது பொருளாதாரத்துல இருந்த தடங்கல்கள் அத்தனையும் அகல போகுது தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்க போது அஷ்டமஸ்தானத்துல விரயாதிபதி மறையறாரு இல்லையா உச்சமடைஞ்சு மறையறாரு இல்லையா இந்த அமைப்பு நல்ல செல்வ சேர்க்கையை கொடுக்கும் செல்வந்தனா வாழக்கூடிய அமைப்புகளை ஜாதகருக்கு கொடுக்கும் மக்களால் அறியப்படக்கூடிய நிகழ்வுகளை கொடுக்கும் நல்ல பிரபலமாக கூடிய அமைப்புகளை கொடுக்கும் சொகுசான வாழ்க்கை அமையும் வேலையாட்களோட சகல சௌபாகியங்களோட வாழ்க்கை பிரமாதமா அமையும் அடுத்தவங்களால ஒரு சிலருக்கு திடீர் அனுகூலம் எதிர்பாராத சொத்து சேர்க்கை எதிர்பாராத உதவிகளெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும் சித்தாந்தங்கள் வேதாந்தங்கள்ல ஒரு சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் தர்ம சிந்தனை மனசுல பிறக்கும் நல்ல கொடுக்கும் நட்பு வட்டாரம் இந்த நிறைய அன்பர்களுக்கு விரிவடையும் அனுகூலங்கள் இருக்கும் நற்பண்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும் பலரையும் கவரக்கூடிய விதத்துல உங்க பண்பு உங்களுடைய செயல் சிந்தனை எல்லாமே இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா பிரமாதமா இருக்கும் பொதுவா எட்டாம் இடம் சூரியனுக்கு ஆகாத இடமா இருந்தாலும் இங்க உச்ச சூரியனா இருக்கும் காரணத்தினால அதுவும் தனிச்சு இல்லாம குருவோட சேர்க்கை பெற்று இங்க சூரியன் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மிக பிரமாதமான ஏற்றமான பலன்களை நிச்சயம் கொடுப்பார் நிறைய கண்ணிராசி அன்பர்கள் மனசுல அவ்வளவு பிரச்சனை இருக்கும் ஆனா வெளியில யாருக்கிட்டையும் கஷ்டப்பட்டு தன்னுடைய மனசுலயே புதச்சுக்கிட்டு வாழ்க்கைய நடத்திட்டு இருப்பாங்க வெளியில சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கும் கவலை இருக்கும் இனிவரும் காலம் இந்த குரோதி ஆண்டின் முதல் தேதியிலேயே சூரிய பகவான் உங்களுக்கு பிரமாதமான ஒரு விடிவு காலத்தை கொடுக்க போறார் குருவோட சேர்ந்து புனிதம் அடைந்து இனிவரும் காலம் அனைத்தும் உங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையா சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார் முதல் படிக்கட்டா இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுக்கு இருக்கும் நிறைய கண்ணிராசி என்பர்களுக்கு கடந்த கால வயிறு சார்ந்த உபாதைகள் செரிமானம் சார்ந்த உபாதைகள் அடிவயிறு சார்ந்த உபாதிகள் நெஞ்சு மார்பு சார்ந்த உபாதைகள் ரொம்பவே படுத்தி எடுத்திருக்கும் என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே அதுல ஒரு சக்சஸ் இல்லாம தான் இருந்திருப்பீங்க ஆனா இந்த அணுகி சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்து அது மூலமா உங்க உடல் உபாதைகளிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் உடல் உபாதைகள் சரியாக கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் நிச்சயம் கொடுக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் இங்க உச்ச சூரியன் இருக்கும் காரணத்தினால ஆயுள் சார் சார்ந்த உபாதைகள் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் உடல்நல தொந்தரவுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும் இனிமே வீட்ல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் திடீர் அதிர்ஷ்டம் எதிர்பாராத பொருளாதார வளர்ச்சி வருமானம் திடீர் பணவரவு இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு இருந்த கவலைகள் எல்லாம் வந்த தடயம் தெரியாமலே மறையும் ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்கள்ல பணத்தை யாருக்கிட்டையாவது கொடுத்துருப்பீங்க திரும்ப கேட்டா ஏதாவது பிரச்சனையாயிருக்கும் கேட்டும் வராமலே இருந்திருக்கும் கொடுத்த பணம் இனிமே திரும்ப வருமானம் கூட யோசிச்சிருப்பீங்க அந்த மாதிரியான கிடப்புல இருந்த பணங்களெல்லாம் கூட ஒரு சிலருக்கு மேக்சிமம் தேடி வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் கொடுத்த பணம் நிச்சயம் உங்க கைக்கு வந்து சேரும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் அது காண்ட்ராக்டா இருக்கலாம் இல்ல இனி லோனா இருக்கலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் தடையா இருந்ததுன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்துல தேடி வரும் தடங்கல்கள் அகலும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல சம்பள உயர்வு கிடைக்கும் சோபக்கிருத ஆண்டுல நிறைய கடினமான சூழல்களை அனுபவிச்சுதான் பேஸ் தான் கன்னிராசி அன்பர்கள் வந்திருப்பீங்க ஆனா இந்த குரோதி ஆண்டு மிகப்பெரிய முன்னேற்றகரமான ஆண்டா உங்களுக்கு இருக்க போது வீடு வாசல் வண்டி வாகனங்கள் இதையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்கும் புதுகு உபாதைகள் வந்த சில சார்ந்தோய்தாக்கங்கள் இது எல்லாமே நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில காணாமலே போகும் மறைக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில திடீர்னு உங்களுக்கு சாதகமான சூழல்களை உண்டாக்கும் சில விஷயங்கள் நீங்க சிலருக்கு தெரிய வேண்டாம் மறைச்சு மறைச்சு பயந்தே வச்சுட்டு இருந்திருப்பீங்க எல்லாம் தைரியமா எடுத்து இந்த உங்களுக்கு கொடுக்கும் எதையுமே பெருசா மறைக்கணுங்கிற அவசியம் இனி உங்களுக்கு கிடையாது நிறைய ராசி அன்பர்களுக்கு திடீர் திருமண ஏற்பாடுகள் நடந்தேறும் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும் ஒரு சில கண்ணிராசி அன்பர்கள் ஏற்கனவே காதல்ல இருக்கவங்களுக்கும் காதல் திருமணம் கைகூடி வரும் காதல்ல வெற்றி இந்த காலகட்டத்துல நிச்சயம் நிறைய கண்ணிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் இனி தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய காலகட்டமா கண்ணிராசி அன்பர்களுக்கு இருக்கும் மருத்துவ துறையில இருக்கவங்களுக்கு முன்னேற்றகரமான இது மாதிரி மருத்துவம் நினைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல வளர்ச்சி உங்க ஆசைகள் பூர்த்தியாக கூடிய காலகட்டம் இது கண்ணிராசி அன்பர்களுக்கு இது சாதிக்கும் நாட்களா இருக்கும் வரக்கூடிய குரு பயிற்சியிலையும் கண்ணிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றகரமான ஒரு பிரைட் ஃபியூச்சர் வரப்போகுதுங்கிறதுதான் தான் உண்மை இந்த க்ரோதி ஆண்டின் முதல் நாளே உங்களுக்கு இவ்வளவு பெரிய அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது உண்மையிலேயே கன்னி ராசி என்பர்கள் கொடுத்து வச்சவங்கன்னுதான் சொல்லணும் நீங்க பயந்த நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சுத்தமா மாறப் போகுது கடன் சார்ந்த விஷயத்துல ரொம்ப நிறைய வலி வேதனைகளை கடந்த காலகட்டத்துல அனுபவிச்ச முக்கியமான ராசிகள்ல முதல் ராசி கன்னிராசின்னு தான் சொல்லணும் அதுல இருந்துலாம் விடுபடக்கூடிய அமைப்பு அதாவது கடனிலிருந்து முழுவதுமா வெளிவரக்கூடிய அமைப்புகளை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு கொடுப்பார் திக்கு தெரியாத காட்டுல இருந்த கணிராசி அன்பர்களுக்கு ஒரு மிக பெரிய வெளிச்ச பாதையை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்த போறார் புதிய மாற்றங்கள் புதிய சேவைகள் புதிய வாய்ப்புகள் எல்லாம் கணிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போது நிறைய கணிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் உங்க பிசினஸ் டெவலப்மெண்ட்கான சில விஷயங்களை பண்ணுவீங்க அதே மாதிரி ஒரு சிலர் ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்களுக்கும் புதிய பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் மிக பிரமாதமா இருக்கு திருமண பாக்கியம் புத்திர பேரு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் கணிராசி அன்பர்களுக்கு மிக பிரமாதமா உண்டு ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு இரட்டை குழந்தை பாக்கியம் இருக்கும் ட்வின்ஸ் பிறக்கிறதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு வரியில இனி துளங்க போது அன்பர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு மிகப்பெரிய வெற்றி காணக்கூடிய காலகட்டம் இது அரசு ஊழியர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் அதிர்ஷ்டகரமான புதிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அரசு அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் நல்ல உயர் பதவிக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சாதகமா உண்டு ஒரு சில கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில்

தூக்கம் வராம கஷ்டப்பட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல படுத்தீங்கன்னா நிம்மதியா தூக்கம் வரும் உடனே தூங்கிடுவீங்க சகல சௌபாகியங்களையும் அனுபவிக்க கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு உங்க குழந்தைகள் கண்ணிராசியா இருக்காங்க இல்ல உங்க கணவன் கண்ணிராசியா இருக்காங்க ஏதாவது ஒரு தப்பான பழக்கத்துல அவங்க மாட்டிட்டு இருக்கலாம் அந்த தப்பான தவறான இருந்து எப்போ வெளிவருவாங்கன்னு நீங்க காத்துட்டு இருந்திருப்பீங்க இல்லையா அதெல்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கும் தவறான பழக்கத்திலிருந்து வெளிவரக்கூடிய நற்பண்புகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்புகள்ங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கு கண்ணிராசி அன்பர்களுக்கு வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்ல செய்யக்கூடிய அமைப்புகள் மிக பிரமாதமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் நீண்ட காலமா வெளிநாட்டுக்கு தான் போய் படிக்கணும் இல்ல அங்கே தான் வேலை செய்யணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா அந்த வெளிநாடுங்கிற விஷயம் உங்களுக்கு கனவாகவே இருந்திருக்கும் இல்லையா அந்த கனவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நனவாக போது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் மிக பிரமாதமாகவே இருக்கு வேலை வாய்ப்பு நிறைய கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாதவங்களுக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் இன்னொரு ஒரு பெஸ்டான ஜாப் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றம் புதிய வேலை வாய்ப்புகள் வரது கிடைக்கும் பணி சார்ந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான தான் இருக்கும் ஒரு சில கண்ணிராசி அன்பர்களுக்கு உயர்ந்த மனிதர்களுடைய தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மேலும் கூடுதல் பலன்கள் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதுனால வாழ்க்கையில எட்டாத உயரத்தை நீங்க எட்ட முடியும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்